நடக்க நடக்க நடக்க
இல்லை, வேணாம் வேணாம், ஃப்ளெக்ஸு போதும்.
கணேஷ் தான் டேரக்டர். அவர் நடக்க சொன்னால் நடக்க சொல்லலாம். நீங்கள் ரெடின்னு சொன்னோன்னே சொல்லுங்கள்.
இந்த பக்கம் இப்படி வந்துருங்க, இப்படி இங்கிட்டு வாங்க.
நம்ம வந்துக்கலாம், நம்ம வந்துக்கலாம்.
தமிழ்நாட்டில் தட்டச்சு மற்றும் சுருக்கெழுத்து தேர்வுகள் கடந்த 100 வருட காலமாக நடைபெற்று வருகிறது. இதில் 50 வருட காலமாக நமது தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் நடத்தி கொண்டு வருகிறது. இதேபோல தமிழகத்தைப் போலவே மற்ற மாநிலங்களிலும் நடைபெற்று வருகிறது. கிட்டத்தட்ட 7 மாநிலங்களிலே இந்த தட்டச்சு சுருக்கெழுத்து தேர்வுகள் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டு வருகிறது. தமிழகத்தை பொறுத்தவரையில் மிக அதிக எண்ணிக்கையாக 4 லட்சம் மாணவர்கள் ஆண்டிற்கு டைப்ரைட்டிங் ஷார்ட் ஹேண்ட் தேர்வுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். இதிலே வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்னவென்று பார்ப்பீர்களானால், திடீரென அடுத்த ஆண்டிற்குள்ளாக இதை முடித்து விடுவோம், 2024லேருந்து எல்லாமே கணினியிலேயே தான் தேர்வுகள் நடைபெறும் என்று சொல்லுகிறார்கள். தமிழகத்தை பொறுத்தவரையிலும் கிட்டத்தட்ட 1 லட்சம் டைப்ரைட்டர்கள் இருக்கின்றன. 5000 டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட் இருக்கிறது. இதை நம்பி 50,000 குடும்பங்கள் இருக்கின்றன. இந்த நிலையிலே இதை மூடிவிட்டால் அனைவரும் நடுத்தருவுக்கு தான் வரக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். ஆகவே இதை மறுபரிசீலனை செய்து தொடர்ந்து தட்டச்சு இயந்திரத்திலேயே டைப்ரைட்டிங் நடைபெற வேண்டுகிறோம். ரவிச்சந்திரன், தொடர்பு அலுவலர். தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த நிலைமை. மற்ற எல்லா மாநிலங்களையும் தொடர்ந்து டைப்ரைட்டிங் எக்ஸாமும் நடக்குது, கம்ப்யூட்டர் எக்ஸாமும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. திடீர்னு இவங்களா தன்னிச்சையாக அவங்க முடிவு எடுத்திருக்காங்க. அதை எதிர்த்து தான் இப்போ போராடிட்டு இருக்கோம்.
இது சம்பந்தமாக நீங்கள் அமைச்சர்கள்லாம் பார்த்தீங்களா?
எல்லா அமைச்சரையும் பார்த்துருக்கோம். உயர்கல்வித்துறை அமைச்சர், எங்களுக்கு உண்டான அமைச்சர் கோவி செழியன் அவர்கள், அவர்களையும் பார்த்துருக்குறோம். அதே மாதிரி.